முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் பண்ணையின் சொந்தக்காரன் ஒருவர் இருந்தார். அந்த பண்ணைக்காரர் தன்னுடைய பண்ணை வீட்டில் விலங்குகள் வளர்க்க ஆசைப்பட்டார். தன்னுடைய பண்ணையில் வேலைக்காக ஒரு கழுத்தையும் அழகுக்காக ஒரு குதிரையையும் வளர்த்து வந்தார். பார்ப்பதற்கு குதிரை மிகவும் அழகாக இருப்பதால் தினமும் நல்ல கவனிப்பு அந்த குதிரைக்கு. ஆனால் கழுதைக்கோ 2 வேளை உணவு மட்டுமே கிடைத்தது. நாட்கள் இப்படியே கடந்து சென்றது. எனவே கழுதைக்கு எப்போதும் ஒரு மனக்கவலை இருந்தது. நான் நன்கு வேலை செய்தும் என்னை சரியாக கவனிக்கவில்லை, ஆனால் வேலையே செய்யாமல் இருக்கும் குதிரையை மிகவும் நன்றாக கவனிக்கிறார்கள் என்று கழுதை எண்ணியது. ஒரு நாள் அவர்கள் வாழும் ஊரில் வருடம் வருடம் குதிரைகளுக்கான ஓட்ட பந்தய போட்டி வருவதாக பஞ்சாயத்து தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பில் இன்னும் ஓரிரு நாட்களில் போட்டி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. போட்டியின் தினம் வந்ததால் போட்டியில் கலந்து கொள்ள அனைத்து குதிரைகளும் குதிரையின் உரிமையாளரும் வந்திருந்தனர். போட்டியில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு பல சவால்கள் உண்டு மற்றும் கடினமான ஆபத்துக்களையும் கடந்து செல்ல வேண்டும் என போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்த போட்டி 10 நாட்கள் வரை தொடர்ந்து நடைபெறும். இதில் நடக்கும் ஆபத்துக்களை கடந்து யார் முதலில் வருகிறாரோ அவரே போட்டியின் சிறந்த வீரர் என போட்டியின் சார்பாக அறிவிக்கப்பட்டது. அதுபோன்றே போட்டி துவங்கியது. பல நாட்கள் நடைபெற்றது. பல இன்னல்களையும் துன்பங்களையும் தாண்டி பண்ணை உரிமையாளரின் குதிரை வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதற்காக பரிசாக சிறந்த குதிரை மற்றும் சிறந்த வீரர் என அறிவிக்கப்பட்டு பரிசும் அளிக்கப்பட்டது. மிகுந்த மகிழ்ச்சியில் இருவரும் வீடு திரும்பினர். வீட்டிற்கு வரும்போது குதிரையின் காலில் பலமான அடிபட்டிருந்தது. காயத்தினால் உடல் புண்ணாகியிருந்த குதிரையை பார்க்க கழுதைக்கு மிகவும் பாவமாக இருந்தது. இதுவரை குதிரைக்கு கிடைத்த உபசரிப்பு பற்றி தவறாக நினைத்துக் கொண்டிருந்தது கழுதைக்கு புரிந்தது. கழுதை குதிரையிடம் சென்று, நண்பா, இந்நாள் வரை உனக்கு கிடைத்த உபசரிப்பை நினைத்து நான் பொறாமைப்பட்டுள்ளேன். உன்னை நான் தவறாக எண்ணி உள்ளேன். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு என்று கூறியது. அன்று முதல் கழுதை குதிரையிடம் நட்பாக பழகியது. இருவரும் நல்ல நண்பர்களாக மாறினர். அது மட்டுமில்லாமல் கழுதை தன்னை பண்ணைக்காரன் சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை என்று கழுதை வருத்தப்படவும் இல்லை. கதையின் நீதி: நமக்கு கிடைப்பதில் திருப்தி அடைய வேண்டும். யாரையும் பார்த்து பொறாமை கொள்ளுதல் கூடாது.